தமிழக அரசின் பள்ளிக் கல்வித்துறை உத்தரவின்படி தமிழகத்தில் உள்ள அனைத்து கல்வி நிறுவனங்களிலும் இன்றைய தினம் மாணவர்கள் போதைப் பொருள் தடுப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சியினை மேற்கொண்டனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி எஸ்எம்ஹெச் மேல்நிலைப் பள்ளியில் இந்நிகழ்ச்சியில் பள்ளியைச் சார்ந்த ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் போதைப் பழக்கத்திற்கு எதிரான உறுதிமொழி ஏற்கும் நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். மேலும் நூற்றுக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள், பெற்றோர்கள், விருந்தினர்கள் என அனைவரும் உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். நிகழ்வில் பள்ளி தலைமை ஆசிரியர் எஸ் முரளிதரன் தலைமையில் தனி வட்டாட்சியர் ப ராகு, சீர்காழி வருவாய் ஆய்வாளர் கி மாதவன் முன்னிலையில் சிறப்பு விருந்தினர்களாக சீர்காழி டெம்பிள் டவுன் ரோட்டரி சங்க தலைவர் பி சந்தோஷ், காவல்துறை உதவி ஆய்வாளர் ரவிச்சந்திரன் ஆகியோர் கலந்து கொண்டனர். பள்ளியின் போதைப் பொருள் தடுப்பு விழிப்புணர்வு இயக்கத்தின் பொறுப்பாளர் we Murugapandian நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்திருந்தார். இதனைத் தொடர்ந்து மாணவர்கள் போதைப் பொருளுக்கு எதிரான முழக்கங்களோடு பேரணியாக நகர்வலம் வந்தனர்.
போதை பழக்கத்தால் ஏற்படும் தீய விளைவுகளை நான் முழுமையாக அறிவேன். நான் போதை பழக்கத்திற்கு ஆளாக மாட்டேன். மேலும் எனது குடும்பத்தினரையும் நண்பர்களையும் போதை பழக்கத்திற்கு ஆளாகாமல் தடுத்து அவர்களுக்கு அறிவுரைகளை வழங்குவேன். போதை பழக்கத்திற்குள்ளானவர்களை மீட்டெடுத்து அவர்களை நல்வழிப்படுத்த எனது பங்களிப்பை முழுமையாக தருவேன். போதைப் பொருட்களின் உற்பத்தி, நுகர்வு, பயன்பாடு ஆகியவற்றிற்கு எதிரான தடுப்பு நடவடிக்கைகளின் மூலம் போதைப் பொருட்களை தமிழ்நாட்டில் வேரறுக்க அரசுக்கு துணை நிற்பேன். மாநிலத்தின் வளர்ச்சிக்கும் மக்களின் நல்வாழ்விற்கும் நான் அர்ப்பணிப்புடன் பங்காற்றுவேன் என்று உளமாற உறுதி கூறுகிறேன்.
தவிர்ப்போம், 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 தவிர்ப்போம்.